சிட்டிசன் திரைப்படத்தில் முன்னாடி நடிக்க இருந்தது அஜித்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சரவணர் சுப்பையா பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை வந்து பகிர்ந்திருக்காரு. சிட்டிசன் படத்தில் 8 வெவ்வேறு கேரக்டர்களில் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோவா முதல்ல இருந்தது கமலஹாசன் தானா. ஸோ கமலஹாசன் இருக்க வேண்டிய அந்த ஒரு இடத்துல தான் வந்துட்டு நம்ம தல அஜித் நடிச்சிருக்காரா. தயாரிப்பு நிறுவனம் வந்துட்டு கமலஹாசனை தான் நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சமயம் நம்ம கமலஹாசன் வந்துட்டு ஏராம் படத்துல ரொம்ப வந்து பிஸியாக நடிச்சிட்டு இருந்திருக்காரு. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்திருக்காரு. பட் அந்த சமயம் டைம் வந்துட்டு போதாம இருந்திருக்கு. அதன் காரணமாக தான் நம்ம தல அஜித்தை வந்துட்டு நடிக்க வச்சிருக்காங்க. திரைப்படமும் நல்ல ஹிட் அப்படின்னு சொல்லலாம். சிட்டிசன் திரைப்படத்துல நம்ம தல அஜித் கேரக்டரை அப்படியே வந்துட்டு உலகநாயகன் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உலகழகின்னு சொல்லி இப்போ பல பேர் வந்தாலும் உலகழகின்ற அந்த ஒரு அங்கீகாரம் வந்துட்டு இன்னைக்கும் இருக்குன்னா உலகழகி ஐஸ்வர்யா ராய் வந்துட்டு சொல்லலாம். ஐஸ்வர்யா ராய் வந்துட்டு நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லை ஹிந்திலையும் வந்துட்டு அவங்க முன்னணி ஹீரோயினா திகழ்ந்தாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட உலக அழகியான ஐஸ்வர்யா ராய் கூட நடிக்க மறுத்த நடிகர்கள் பத்தின தகவல் தான் இப்போ வெளியாக இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்துல ஐஸ்வர்யா ராய்க்கு ஜோடியா மேஜர் பாலா அப்படின்ற சவாலான கதாபாத்திரத்துக்கு வந்துட்டு பல முன்னணி ஹீரோக்கள் வந்து தங்களால அந்த ஒரு கேரக்டரை ப்ளே பண்ண முடியாது, நாங்கள் மாஸ் ஹீரோவா இருக்கோம், எங்களுக்கு மாஸ் ஹீரோ கேரக்டர் தான் செட் ஆகும், இந்த கதாபாத்திரத்தில் நடிச்சா கண்டிப்பாக எங்களோட கேரியர் வந்துட்டு ஸ்பாயில் ஆகும் அப்படின்னு நடிக்கவே மறுத்துட்டாங்களாம். அந்த சமயம் தான் மம்முட்டி வந்துட்டு நான் நடிக்கிறேன் அப்படின்னு தைரியமா முன்னாடி வந்திருக்காரு. ஸோ அவரோட நடிப்பால அந்த ஒரு கதாபாத்திரத்துல வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில இடமுமே பிடிச்சிருக்காரு. கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் திரைப்படம் இப்பவும் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல. தளபதி விஜயோட வாரிசான ஜேசன் சஞ்சயோட இயக்கத்தில் சந்தீப் கிஷனோட நடிப்பில் அடுத்ததாக ஒரு திரைப்படம் வந்துட்டு உருவாக்கிட்டு வருது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு நடந்துட்டு இருந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா திரைப்படத்தோட ஷூட்டிங் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. காரணம், திரைப்படத்தோட பட்ஜெட்டில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கான். கொடுக்கப்பட்ட பட்ஜெட் கிளைமேக்ஸ் சீனுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிருக்கான். ஸோ அதன் காரணமாகத்தான் தயாரிப்பு நிறுவனம் வந்துட்டு பட்ஜெட் இஷ்யூ அப்படின்னு சொன்னதால ஜேசன் சஞ்சய் வந்துட்டு இப்போதைக்கு படத்தோட ஷூட்டிங்கை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கான். அண்ட் அதே சமயம் கூடிய சீக்கிரம் இந்த இஷ்யூவை வந்துட்டு நாங்கள் கிளியர் பண்ணிட்டு ஷூட்டிங் ஆரம்பிப்போம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.